சீதலேத்தும் ஜெகன்மாதா சீதலேத்தும் ஜெகத்பிதா சீதலேத்தும் ஜெகத்தாத்தரி சீதலாயை நமோ நமக. சீதலா பரமேஸ்வரி ராஜராஜேஸ்வரி புன்னைநல்லூர் மகாமாரியம்மனுடைய பாதத்தை வணங்கி இந்த வருடம் குரு பெயர்ச்சியினுடைய ராசியில ரிஷபராசியை பத்தி இப்ப பேசட்டேன். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு வரார். இந்த தனஸ்தானத்துக்கு வரக்கூடிய பயிற்சி மிகப்பெரிய வெற்றியையும் யோகத்தையும் உங்களுக்கு தர இருக்கு. அது எப்பயிலிருந்து அந்த நிகழ்வை நீங்க சந்திக்க போறீங்க அப்படின்னா, விஸ்வாச வருஷம் சித்திரை மாசம் இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதிய மணி ஒன்னு இருபத்தி ரெண்டரைக்கு இருபத்தி மூணுன்னு வச்சுக்கலாம். ஆக குரு பகவான் மதியம் ஒன்னு இருபத்தி மூணுக்கு பயிற்சி அடைகிறார். அவர் ரிஷபராசி உங்களுடைய ஜென்மத்திலே இருந்தார். ஜென்மத்தில இருந்த குரு பகவான் இப்போ உங்களை விடுவிச்சு வெளிப்பக்கமாக மாறுறார். இந்த தருணங்கள்ல கடந்த காலகட்டங்களில் நீங்க சந்திச்ச நிலை கொஞ்சம் கடுமையானது. அது குருவாலன்னு சொல்லிட முடியாது. குரு இருந்ததுனால நீங்க சமாளிச்சீங்க. இருந்தாலும் அந்த குரு இதுவும் அதுக்கு ஒரு காரணமாக சொல்லலாம். ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு எட்டு குடையவன் பதினொன்னு குடையவன் சொல்லுவாங்க. ஆனா நீங்க சந்திச்ச விளைவுகள் உங்களுக்கு தான் தெரியும். இந்த அஷ்டமாதிபதி ஒரு லக்னத்துல ஒரு இடத்துல வந்து உட்காந்தா என்ன பண்ணுவாருங்க? குருங்கிற நல்லவனாக இருந்தாலும் கடந்த காலகட்டங்கள்ல உங்களை கொஞ்சம் படுத்தி வச்சார். ஜன்மத்தில் குருவரவே ஸ்ரீராமர் வனம் சென்றான் சீதையை பறிகொடுத்தான்னு சொல்வார். உங்கள்கிட்ட சில பறிக்கப்பட்ட நிலைகள்னு கூட கடந்த காலகட்டங்களை சொல்லலாம். நிறைய மதிப்பு மரியாதைகள் குறைஞ்ச நேரம், ஒண்ணுமே பண்ணாம சிக்கல்களை அனுபவிச்சிங்க. நண்பர்களோட கூடி இருந்தீங்க, பேசிக்கிட்டு இருந்தோம். அப்ப ஏற்பட்ட விளைவுக்கு நீங்களும் பலிகடா ஆகிய நிலைகள் எல்லாமே இன்னும் உங்களை விட்டு விடப்படாம இருக்கு. ஆனா வர்ற சித்திரை மாசம் அவருடைய பயிற்சி உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கும். மிகுந்த தனகடாட்சத்தையும் மன அமைதியையும் நிம்மதியையும் கொடுக்கும். உங்களுடைய தொழில் காரியங்களும் சரி, மற்ற விஷயங்கள்லையும் சில முற்றுக்கட்டைகள் இருக்கிறது விலகப் போகின்ற ஒரு அற்புதமான கால நேரம் இந்த நேரம். இந்த நேரத்துல நீங்க எடுத்துட்டு செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலுமே உங்கள் அறியாத வேறொரு சக்தியினுடைய துணை உங்களை வெற்றி அடைய வைக்கும். ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது வாக்குஸ்தானம்னு சொல்லுவாங்க. நீங்க செல்வாக்கடைகிற யோகம், உங்களுடைய பேச்சு சாதுரியங்களும் நடவடிக்கைகளும் பெருமை மிக்கதாக உங்களாலே ஆச்சரியப்படக்கூடிய உன்னதத்தை தரக்கூடியதாக அமையும். அந்த வகையில நீங்க சில பாக்கியங்களை உயர்வுகளை பெற போறீங்க. உங்களுடைய நிலைப்படி அடுத்தது அந்த ரெண்டாம் இடங்கிறது குடும்ப ஸ்தானம், தன குடும்ப வாக்குஸ்தானம். அப்ப தனாதிபத்தியத்துல நீங்க நிறைவு பெறீங்க. குடும்பத்துல அமைதி, நிம்மதி, நல்ல மன மகிழ்ச்சி எல்லாம் கிடைக்க போறது. கடந்த காலகட்டங்களில் குரு ஜென்ம குருவோட இல்லாம பன்னெண்டாம் இடத்து குரு அப்படி இப்படின்னு உங்களை ரொம்ப படுத்தி வச்சிருந்த ரெண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து பாதிக்கப்பட்ட ராசியாக இந்த ரிஷபராசி இருந்தது. இப்ப அந்த குருவுடைய சப்போர்ட் வந்துட்டதுனால எல்லா வகையில இருந்து நீங்க விடுபடுறீங்க. குரு பார்க்க கோடி நன்மைங்கிற நிகழ்வை நீங்க உணர்வால் உணர போறீங்க. அந்த குருவுடைய நிலையில நீங்க இப்ப இருக்கிறதே இந்த குரு பயிற்சி டயத்துல உங்களுடைய சுக்கிர பகவான் பல தடைகளோட உச்சபலம்னு சொல்லப்பட்ட வீட்டுல நின்னாலும் அடி மேல அடி வாங்கிட்டு இருக்கார். நீங்க ஒரு உணர்றதை தான் நான் சொல்றேன். ஆனா இவைகள் அனைத்திலிருந்து ரொம்ப சீக்கிரமாக சித்திரை பதினெட்டுக்கும் போது இப்பயிலேருந்து அதுல நீங்கள் விடுவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகிட்டு இருக்கு. குருவுடைய பார்வை உங்க மேல பட ஆரம்பிக்கிறது. குரு பகவான் சித்திரை இருபத்தெட்டு வந்தாலும் அவருடைய கால நேரங்கள் ரெண்டு மாதம் முன்னாடியே அவருடைய பார்வை உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. உங்களா உங்களுக்கு ஏற்கனவே ஏற்பட்டிருந்த சிக்கல்ல இருந்து நீங்க ரொம்ப அழகா வெளியில வர்றீங்க. வர்றதோட இல்ல பெரிய ராஜ்யமான உயர்வுகளை பெற போறீங்க. இந்த வருடத்துல குரு பெயர்ச்சியில வெற்றிகரமான யோகங்கள் அடைகிற ராசியில நீங்களும் ரொம்ப முக்கியமான ராசி ரிஷபராசி. உங்க ராசிக்கு குரு ரெண்டாம் இடத்துல இருந்து தன்னுடைய பார்வையினால உங்களுடைய ராசியினுடைய வீட்டுக்கு ஆறாம் வீட்டுக்குடைய வீட்டை அஞ்சாம் பார்வையா பார்க்கிறார். உங்களுக்கு இருந்த சிக்கல்கள் ஆறுங்கிறது உங்களால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், விவகாரம், சிக்கல், வழக்கு, எதிரி, இவைகள் எல்லாமே ஆறாம் இடம் தான். ரணம், ரோகம், கடன், சத்ருன்னு சொல்ற வீடு. அதை குரு பார்க்கிறார். பொடி பொடியா போயிடும், ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதான் சொல்வா இல்லையா, அந்த சூரியனுடைய வருகையில பனி எங்க போடுச்சுன்னு தெரியலைங்கிறது மாதிரி உங்களை ரொம்ப அற்புதமா விடிகாலமா உங்களுக்கு அமைகிற ஒரு பொற்காலம் இந்த ரெண்டாம் இடத்துக்கு குரு வர்ற காலம். அடுத்து குருவுடைய பார்வை உங்களுடைய ராசியிலிருந்து, அதாவது ரிஷபராசிக்கு ரெண்டுல இருந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிற குருவுடைய ஏழாம் பார்வையினால உங்களுக்கு மறைமுக எதிரிகள் இல்லாமே போயிடுவான். நிறைய சம்பாத்தியங்கள் கூடும், மறைமுகமான தன வருமானங்கள் சேரும். நீங்க பாட்டுக்கு வீட்டில் இருந்தா கூட, சார் உங்க பொருள் எதுங்களுக்கு கிடைச்சது, அதனால உங்களுக்கு அந்த பங்கை தரேன், அல்லது உங்களுக்கு கொண்டு வந்து இந்த தொகையை கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி யாருக்கும் வெளியில தெரியாத அளவுக்கு பணங்கள் சேரக்கூடிய தனகடாட்சி யோகத்தை இந்த குரு இப்ப கொடுக்க இருக்கார். அடுத்தாப்புல குருவுடைய ஒன்பதாம் பார்வைன்னு சொல்லக்கூடியதுல குரு பகவான் உங்களுடைய கஷேத்திரத்துக்கு பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய உத்தியோகஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால உத்தியோகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து நீங்க ரொம்ப அழகா வெளியில வருவீங்க. நீங்க இந்த கடந்த காலகட்டங்கள்ல புதிய நண்பர்கள், புதிய சேர்க்கைகள், பங்குதாரர்களால நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டீங்க. நீங்க பாட்டுக்கு அழகா இருந்தா உங்களுக்கு நேரம் சரியில்லாதனால புதிய நண்பர்களால் இருந்த சிக்கல்கள், தொழிலில் ஏற்பட்ட சிக்கல்ல இருந்து இப்ப நீங்க முழுமையா விடுபட்டு தனித்துவமா நீங்க ரொம்ப பெருமையான நிலைக்கு இந்த குருவால வரப்போறீங்க. அதனால நீங்க குரு பகவானை பார்க்கணும். அதோட இல்லாம உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபத்தியத்துக்குடையவனாகிய சனி பகவான், குரு பகவான், ராகு, விநாயகர் நீங்க உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றதுனால அம்பாளையும் சேர்த்து சேவிக்கணும். அந்த வகையில் நீங்க வழிபாடு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இரவு நேரத்துல நம்ம புன்னநல்லூர் மாரியம்மன், காமாட்சி அம்மன், அதாவது தனி சன்னதியா உச்சபலமா ராஜராஜேஸ்வரியா த அந்த அம்பாள் தான் இருக்கணும். அந்த மாதிரி வேற யாரும் அங்க ராஜாவா இருக்கக்கூடாது. அவளுடைய தர்பார்ல போய் நீங்க வழிபாடு பண்ணா சுக்கிரனுடைய அம்சம் கொண்ட அந்த ராஜராஜேஸ்வரி உங்களுக்கு இந்த வருஷத்துல நிறைய ராஜ்யோகங்களை தர இருக்கா. இந்த வருடத்துல வெற்றி அடையக்கூடிய ராசியாகிய ரிஷபராசிக்காரர்களை வாழ்த்தி ஸ்ரீ புன்னைநல்லூர் மாரியம்மன் இன்னும் நிறைய பாக்கியங்களை கொடுக்கணும்னு உங்கள்கிட்ட இருந்து நான் விடைபெறுகிறேன். புன்னைநல்லூர் ஸ்ரீ மகாமாரியம்மனுடைய சன்னதியில் இருக்கக்கூடிய ஜோதிடர் கேசவன், அம்பாளிட்ட பிச்சை அம்மன் ஜோதிடம். வாழ்க வளமுடன்.